வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் பசப்புறு பருவரல் என்ற அதிகாரத்தில் உள்ள 9வது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பசப்புறு பருவரல். குறள் 1189. பசக்கமன் பட்டாங் என் மேனி நயப்பித்தார் நன்னிலையர் ஆவர் எனின். பசக்கமன் பட்டாங் என் மேனி நயப்பித்தார் நன்னிலையர் ஆவர் எனின். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். பிரிவுக்கு உடன்பட செய்த காதலர் நல்ல நிலையுடையவர் ஆவார் என்றால் என்னுடைய மேனி உள்ளபடி பசலை நிறம் அடைவதாக. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். சுக நிலையை யார் அடைய முடியும் என்றால் நல்ல நெறிகளை விரும்பும்படி செய்பவர்கள், அதாவது நல்ல ஒழுக்கமுள்ள வழியை பின்பற்றுபவர்கள் தன் உடலில் உண்மையான சுகநிலையை அடைவார்கள். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். சுகநிலையை யார் அடைய முடியும் என்றால் நல்ல நெறிகளை விரும்பும்படி செய்பவர்கள், அதாவது நல்ல ஒழுக்கமுள்ள வழியை பின்பற்றுபவர்கள் தன் உடலில் உண்மையான சுகநிலையை அடைவார்கள். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.